நான் நான் ஒரு தமிழ் இனத்தின் மகன் என் தாய் மொழி எனக்கு தமிழ் என் மொழி எனக்கு முகம் முகவரி அடையாளம் எனக்கு உயிர் மற்றவர்களுக்கு மொழி தொடர்பு கருவி எங்களுக்கு உயிர் என் மொழி வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டது இல்லை இயற்கையின் அருண் கொடை அது இறைவனால் உருவாக்கப்பட்டது மணி நெற்றி உமிழ் சங்கன் தளர் சுடர்கடவுள் தந்த தமிழ்ங்கிறான் அந்த மொழியை வந்து என் மொழியை உலகம் மொழிகளின் தாய் தொன்மையான மொழி நாட்டின் பிரதமரே போய் உலகம் புற பேசிட்டு வர்றது உலக மொழிகளின் முதன் மொழி தமிழ் எங்க நாட்டில் இருப்பது எங்களுக்கு பெருமை இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பேசிட்டு வர்றாரு எல்லா மொழிகளின் எல்லா தேசிய அமெரிக்க மொழியில் ஆகிவிங்கிற அலெக்ஸ் கொலியர் ஜப்பானிய மொழி சுசுமோகனோ எல்லாருமே சொல்றாரு ஒரு முதன் மொழி தமிழ் ஆதி மொழி தமிழ் அந்த மொழியை நீங்க அறிவியல் மொழி இல்லைன்னு என் மொழியை சொல்றீங்க அப்புறம் நீங்களே ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி இரும்பை தமிழர்கள் பயன்படுத்திக்காங்கிறீங்க அறிவியல் மொழி இல்லையா ஆகர முதலை எழுத்தெல்லாம் ஆதிபகன் முதர்ச்சி உலக அதுக்கு பொழிப்புரை என்ன பிக்பன் தேரி அன்னைக்கு என் பாட்டம் பாடிட்டு போறேன் என்கிட்ட மருத்துவம் இல்லைங்கிறீங்க மருந்தான வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அத்திரதி போச்சு உனிங்கிறது மருத்துவம் இல்லையா பசித்து பூசி நீங்க அவை பாருனது மருத்துவம் இல்லையா நீங்க இவ்வளவு விஞ்ஞான அறிவியல் மருத்துவ வளர்ச்சி வந்த பிறகு கபசுரம் குடிக்கணும் சொன்னீங்க கொரோனா கொரோனா டெங்குனா நிலவேம்பு முடியுன்னு ஓடுறீங்களேன் அப்ப என்கிட்ட மருத்துவம் இல்லாமையா மருத்துவ குணம் இல்ல என் மொழியில இல்லாமயா சும்மா எதையாவது போட்டு இந்த மொழியை வந்து சனிங்கிறது காட்டுமிராண்டி மொழிங்கிறது இது முட்டாள்களின் பாசைங்கிறது முட்டாள்களின் பாசைன்னா நாங்கள் எல்லாம் முட்டாளா உலகிற்கு அறிவியல் நாகரீகம் கலை இலக்கியம் பண்பாடு வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு பேரினத்தின் மக்கள் முட்டாள்களா சொல்லுங்க முட்டாள்களா அப்புறம் அப்ப இந்த மாதிரி அந்த அடிப்படையில அவர் எனக்கு எதிரியாயிருந்தாரு எந்த இடத்துல எந்த இடத்துல தமிழர்கள் பிராமணர்களின் பாப்பானின் பாப்பாட்டியும் மகன் எழுதிருக்கு சொல்லுங்க எந்த சாஸ்திரத்தில் எழுது எந்த சாஸ்திரத்தில் எழுதிருக்கு பிராமணன் சத்ரியன் வைசியன் சூத்திரன் எழுதிரு இருந்து ஆனால் அம்பேத்கர் தெரிவித்த நார் வர்ணத்தின் தாண்டின்னு கொடிய ஒரு வர்ணா இருக்கடா பஞ்சமர்னு ஒண்ணு இந்த சூத்திரங்கிறது இந்தியா முழுமைக்கு இந்த நிலப்பரம் முழுமைக்கு எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது விழுக்காடு வர சூத்திரன் இருக்கான் அது கன்னடத்திலும் இருக்கான் தெலுங்குலையும் இருக்கான் மகாராஷ்டிராவில இருக்கு மராட்டியத்துல இருக்கான் மலையாளத்துல இருக்கான் ஆனா இதெல்லாம் இருக்கும்போது ஒன்னே தாசி மகன்ட்டான் ஒன்னே வேசி மகன்ட்டான் ஒன்னே வப்பாட்டி மகன்ட்டான் அப்படின்னு என்னைய மட்டும் சிறப்பா என்னைய மட்டும் ஸ்பெசிபிக்கா மென்ஷன் பண்ண வேண்டிய தேவையா வருது நீ யார் முதல்ல நீங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க நீங்க தெலுங்கு இருக்கீங்க கன்னடா இருக்கிறீங்க மலையாளி இருக்கிறீங்க துளுவர் இருக்கிறீங்க மராட்டி இருக்கிறீங்க பீகார் இருக்கிறீங்க எல்லாரையும் நிலத்தில் குவிந்து வாழும்போது நீ எங்க இருந்தோ வந்த ஒரு கன்னடம் உன் தாய்மொழி அது தெலுங்கோ அல்லது கன்னடமோ நீங்க உட்கார்ந்துட்டு என்னுடைய மொழியை அதுல என்ன இருக்கு அது ஒரு சனியை விட்டு ஒழி அது முட்டாள்களின் மொழி தமிழ் படிச்சா உனக்கு பிச்சை இல்ல இதெல்லாம் என்னது அப்ப தெலுங்குல எல்லா இருக்கா அப்ப கன்னடத்துல எல்லா இருக்கா அப்ப மலையாளத்துல எல்லா இருக்கா என்னது உன் தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிறாங்கிறீங்க உங்க படிக்க வச்சேன்னா எங்க பாட்டன் வள்ளுவன் கம்பன் எல்லாம் யாரு படிக்க வச்சு நீங்கள நீங்களா சேட்ட பண்ணிட்டு அலையூடாது பள்ளிக்கூடம் திறந்து பலாயிர கணக்குல படிக்க வச்சான் என் தாத்தன் காமராஜி படிக்க பிள்ளைகள் வரல பசியோட இருந்த பாடம் மண்டல ஏறாதுன்னு மதிய உணவு திட்டம் போட்டு எல்லாருக்கும் சோறு போட்டான் கையேந்தி நின்ன அந்த மகன் எல்லாம் கொடை கொடுங்க பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடைய சொல்லுங்க தம்பி பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க இந்தாங்க காமராஜ் எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான் அரிசியை மூட்டை மூட்டையா ஏத்தி கொடுத்தான் விறகு கட்ட கட்டு கட்ட ஏற்றி விட்டான் முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க மக்கள் ஏகமா மாத்தி பிள்ளைகளை படிக்க வச்சான் நீங்க கொடுத்த நன்முடைய ஒண்ணு சொல்லுங்க பாப்போம் ஏற்றதால் உருக்கூடாது ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாவாடு ஒரே மாதிரி சீருடை போட்டு படிக்க வச்சான் அந்த கிழமை நீங்க அது இந்த நல்ல முயற்சி காமராஜ் செய்தது பாராட்டு ஏதாவது எழுதிருக்கீங்களா சும்மா வாய்க்கு வந்தா நான் தான் படிக்க வச்சேன் பெற்றோட தம்பி இதெல்லாம் என்ன தம்பி என்னை எப்படி தம்பி பெரிய தலைவனாக்கி அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கிறது எப்படி என் ஒருவன் உழைப்ப பத்தாது எல்லாரும் சேர்ந்து உழைச்சுதான் என்னை தூய் பண்ணி உட்கார வைப்பாங்க உங்க திரும்ப எங்க தலைவனை அடையாளங்காட்டுன்னு யாரு தெரியுமா இத்தனை கோடி தமிழ் மக்கள் இல்ல பதினாலு வயதுல வீட்டை விட்டு வெளியே போன என் தலைவனை பதினெட்டு வயசுல ஆல்பர்ட் துறை சுற்றுற ரமீசை கூட சரியா முளைகள் அவரை பத்து லட்சம் தலைக்கு விதிச்சு நாடுங்கட அவர் படத்தை போட்டு இவரை பற்றி தகவல் கொடுக்கிறவர்களுக்கு பத்து லட்சம் பரிசுன்னு அறிவிச்சு அந்த பிரபாகரங்கிற பேரையும் அவரை அந்த நாடு முழுக்க பரப்புரை பரப்பி இவன் தான் உங்க இனத்தின் தலைவனை அடையாளங்காட்டின எங்க இன எதிரிச்சு இங்கிலம்தான் என்னைய ஒன்றரை வருஷம் தொடர்ச்சிய சிறையில போட்டு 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 சாதா படம் எடுத்துக்கிட்டு இருந்த பையனை கொண்டாந்து என்னை இந்த இடத்துல இறைக்கி உறுதியா நில்டான்னு சொன்னதான் கருணாநிதி தான் அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டேக்க அது மேலும் ஒரு பங்கு என்னை வளர்க்கணும்ல இன்னும் ரெண்டு மடங்கு வளர்த்துடணும்ல அப்ப என்னை சிறையில போட்டாதான் சரியா இருக்கும் இப்ப கூட படிக்க கொஞ்சம் நேரம் குறைவா இருக்கு சிறையில போட்டா நல்லா படிக்கலாம் புரியுதா இன்னும் கொஞ்சம் அறிவு வள விரி விஷயத்துக்கிட்டும் வரலாம் அதுக்கெல்லாம் பயப்பா இந்த இடத்துக்கு வர முடியுமா தம்பி